ஓம். அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் தலைப்பு ராசி மண்டலத்தில் நட்சத்திரங்கள். இதுக்கு முன்னாடி ராசி மண்டலம்னா என்னன்னு பார்த்தோம். அதற்கு அடுத்து ராசினா என்ன, ராசி என்னென்ன இருக்குது, மொத்தம் 12 ராசி இருக்குது, அதனுடைய பெயர்கள் பார்த்தோம். இப்போ இந்த 12 ராசிகளில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் என்னென்ன, அதை எந்த முறையில் கொடுத்துருக்காங்கன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் வருங்காலங்களில் ராசி பலன்லாம் பார்க்கும்பொழுது உங்களுக்கு தங்கு தடையின்றி உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சரிங்களா? இப்போது ஒரு ராசினா 30 பாகை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம். இந்த 30 பாகையில் சந்திரன் கிட்டத்தட்ட 2.5 நாளில் இந்த 30 பாகையை கடப்பார். அதுக்கு அடுத்தது இதே ஒரு ராசிக்கு 2.25 நட்சத்திரன்ற விதத்தில் கொடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்க்கும்போது பாதசாரத்தில் கணக்கில் எடுக்கும்போது கிட்டத்தட்ட ஒரு ராசிக்கு 2.25 நட்சத்திரம் என்ற விதத்தில் ஒரு நட்சத்திரத்திற்கு 9 பாதம் வரும். அதாவது இப்போ மேஷ ராசின்னு எடுத்துப்போமே, மேஷ ராசியில் இப்போது ஒரு நட்சத்திரத்துக்கு 4 பாதம்தான் அதிகப்படியான பாதங்கள் வரும், சரிங்களா? இப்போது ஒரு ராசிக்கு 9 பாதம்னா இப்போ அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் 4 பாதம் வந்துடும். மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்குது. நட்சத்திர வரிசையின்படி அஸ்வினி நட்சத்திரத்துக்கு அடுத்தது பரணி நட்சத்திரம், அதுக்கு ஒரு 4 பாதம் வரும். இப்போது அஸ்வினி நட்சத்திரத்துடைய 4 பாதமும் பரணி நட்சத்திரத்துடைய 4 பாதமும் என்னென்னா கிட்டத்தட்ட 8 பாதம் கிடச்சிரும். இப்போது 9 பாதத்தில் மிச்சம் ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் நம்ம கொடுக்க முடியும். அப்போ பரணி நட்சத்திரத்துக்கு அடுத்தது கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் மேஷ ராசியில் இருக்கும். அப்போது மேஷ ராசியில் அஸ்வினி 1, 2, 3, 4 பாதமும், பரணியோடைய நட்சத்திரத்தில் 1, 2, 3, 4 பாதமும், கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய ஒரு பாதமும் அடங்கும், சரிங்களா? இப்போது நீங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்களுடைய நட்சத்திரம் என்ன அப்படின்னு நீங்கள் கேட்டாங்க அப்படின்னா அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கார்த்திகை நட்சத்திரம்னு வரும். இப்போது முழு நட்சத்திரமாக வரக்கூடிய நட்சத்திரமாக இருந்ததுன்னா உங்களுக்கு பார்த்திங்கன்னா அந்த ராசியே வந்துடும். இப்போது சில இதுவெல்லாம் காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரன்ற விதத்தில் இங்கே கொடுத்துருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டு நம்ம கார்த்திகை நட்சத்திரம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சிங்களேன், முதல் பாதமானது மேஷ ராசியில் இருக்குது. இப்போது அதுக்கு அடுத்த ராசியான ரிஷப ராசிக்கு கார்த்திகை நட்சத்திரத்துடைய 2, 3, 4 பாதங்கள் வந்து ரிஷப ராசியில் கொடுத்துருக்குறாங்க. இப்போது நீங்கள் ரெண்டாவது பாதத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசி வந்து ரிஷப ராசியாக இருக்கும். முதல் பாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தீங்கன்னா உங்களுடைய ராசியானது மேஷ ராசியாக இருக்கும். இது வந்து என்னென்னா ராசியை ஐடென்டிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு ப்ளஸ் வந்து டிகிரியை ஜூம் பண்ணி பார்க்குறதுக்கு, அதாவது எந்த பாகையில் கரெக்டாக இந்த சந்திரனானவர் இருக்கிறார் அப்படின்றத வந்து தெரிஞ்சுக்கிறது. இப்போ இந்த 12 நட்சத்திரத்துக்கும் 12 ராசிக்கும் என்னென்ன நட்சத்திரம் எந்தெந்த பாதத்தில் கொடுத்துருக்காங்கன்றது வரிசையாக பார்ப்போம். முதல் நட்சத்திரம் அஸ்வினி. அஸ்வினியோடைய இந்த 4 பாதமும் மேஷ ராசிக்கு கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பரணி. பரணியோடைய 4 பாதமும் மேஷ ராசிலேயே வந்துடும். இப்போது மேஷ ராசியில் இந்த 8 பாதம் அடங்கியிருக்கு. இப்போது இன்னும் ஒரே ஒரு பாதம் மட்டும் சேர்க்க முடியும். அப்போது கார்த்திகை நட்சத்திரத்துடைய முதல் பாதம் மேஷ ராசியில் வரும். அஸ்வினி, பரணி, கார்த்திகையினுடைய ஒரு பாதம் சேர்ந்து மேஷ ராசி இப்போது முடியுது. அடுத்தது ரிஷபராசி. ரிஷபராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தினுடைய இரண்டாவது பாதம் 3, 4, அடுத்தது ரோகிணி நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதங்களும், அடுத்து மிருகசீரிஷ நட்சத்திரனுடைய 1, 2 பாதமும் சேர்ந்தது ரிஷபராசி ஆகும். அடுத்தது மிதுனம் ராசி. மிதுனம் ராசியில் மிருகசீரிஷம் நட்சத்திரத்துடைய 3ஆம் பாதமும் 4ஆம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும், புனர்பூசம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3 பாதமும் அடங்கியது மிதுன ராசி. அதுக்கடுத்து கடகராசி. இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தினுடைய 4வது பாதமும், பூச நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும், ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும் அடங்கும். அடுத்தது சிம்ம ராசி. சிம்ம ராசியில் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மக நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம், 2, 3, 4ஆம் பாதமும், பூரம் நட்சத்திரத்துடைய 1, 2, 3, 4 பாதமும், அடுத்து உத்தர நட்சத்திரத்துடைய முதல் பாதமும் சிம்ம ராசி ஆகும். அடுத்து கன்னி ராசி. கன்னி ராசி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்தர நட்சத்திரத்துடைய 2, 3, 4 பாதமும், அஸ்த நட்சத்திரத்துடைய 1, 2, 3, 4 பாதமும், சித்திரை நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதம் 2ஆம் பாதமும் கன்னி ராசி ஆகும். அடுத்தது துலா ராசி. துலா ராசி எடுத்துக்கிட்டோம்னா சித்திரை நட்சத்திரம் 3, 4 பாதமும், சுவாதி நட்சத்திரத்துடைய 1, 2, 3, 4 பாதமும், விசாக நட்சத்திரத்தினுடைய 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதமும் அடங்கும். அடுத்து விருச்சகம் ராசி. விருச்சக ராசியில் விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதமும், அனுஷ நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும், கேட்டை நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும் அடங்கும். அதுக்கு அடுத்த ராசியான தனுசு ராசி. தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2, 3, 4 பாதமும், பூராட நட்சத்திரத்தினுடைய 1, 2, 3, 4 பாதமும், உத்திரட்டாடம் நட்சத்திரத்துடைய 1ஆம் பாதமும் அடங்கும். அடுத்தது மகரம். மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதமும், திருவோணம் 1, 2, 3, 4 பாதமும், அவிட்டம் 1, 2 பாதமும் அடங்கும். அடுத்து கும்பராசி. கும்பராசியில் அவிட்ட நட்சத்திரத்துடைய 3ஆம் பாதம், 4ஆம் பாதமும், சதய நட்சத்திரத்துடைய 1, 2, 3, 4 பாதமும், பூரட்டாதி நட்சத்திரத்துடைய 1, 2, 3வது பாதமும் கும்ப ராசியில் இருக்கும். லாஸ்ட்டு கடைசி ராசியான மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1, 2, 3, 4 பாதமும், ரேவதியினுடைய 1, 2, 3, 4 பாதமும் அடங்கும். இப்போது இதே மாதிரி என்னென்னா, இப்போ நீங்கள் எந்த பாதத்தில் பிறந்திருக்கீங்க, நட்சத்திரத்தினுடைய எந்த பாதம்ன்றதை வந்து நமக்கு தெரிஞ்சிருக்கும். ஜோதிட படிக்கக்கூடிய நபர்கள் வந்து உங்களுக்கு வந்து நட்சத்திரத்தினுடைய பேர் மட்டும் தெரிஞ்சால் போதாது. அந்த ராசியில் அந்த கிரகம் எந்த டிகிரியில் இருக்கிறார் அப்படின்றத வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லைன்னா பலன் எடுக்கவே முடியாது. சரிங்களா? அடுத்த வகுப்பில் இன்னும் நம்ம தெளிவாக பார்ப்போம். இப்போ எல்லாருக்கும் அவங்களுடைய நட்சத்திரம் எந்த ராசியில் இருக்குன்றது தெரியும். இப்போ நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்துடைய ராசியில் தான் சந்திரன் இருப்பார் அப்படின்றது இயல்பான ஒரு விதி. அடுத்த தலைப்பில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.